ஜெயம் படத்தில் நடித்த குண்டு அலிபாபாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. தமிழ் திரையுலகில் 2003ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் ஜெயம் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பிரபல இயக்குனர் மோகன் ராஜா இயக்கியிருந்தார். இதில் ஹீரோவாக இயக்குனர் மோகன் ராஜாவின் தம்பியும் நடிகருமான ரவி அவர்கள் நடித்திருந்தார். ரவிக்கு ஜோடியாக சதா டூயட் பாடி ஆடியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கோபிசாந்த், ராஜு, பிரகதி, நிழல்கள் ரவி, நளினி, கல்யாணி, செந்தில், ரமேஷ் கண்ணா, மயில்சாமி, இளவரசு, மனோபாலா ஆகியோரும் நடிச்சிருப்பார். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்லதொரு வரவேற்பையும் பெற்று சூப்பர் ஹிட் ஆனது அப்படின்னு சொல்லி. இந்த படத்தில் மிக முக்கிய காமெடி ரோலில் நடிகர் சுமன் செட்டி அவர்கள் நடிச்சிருப்பார். அதாவது அலிபாபா என்ற கேரக்டரிலே நடித்திருப்பார். இந்த படத்தில் நடிகர் சுமன் செட்டியின் நடிப்பு பெரிதும் பேசப்பட்டது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுதான் நடிகர் சுமன் செட்டி தமிழ் துறையில் அறிமுகமான முதல் படம் அப்படின்னே சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து ரவி கிருஷ்ணாவின் 7G rainbow colony, அதுக்கடுத்து சிபிராஜினுடைய மண்ணின் மைந்தன், பரத்தினுடைய பிப்ரவரி 14, விஷாலின் சண்டை கோழி, தோரணை, தல அஜித்தின் வரலாறு, தனுஷின் படிக்காதவன் போன்ற திரைப்படங்கள்லே பார்த்தீங்கன்னா நமது சுமன் செட்டி நடித்திருப்பார். இந்த அனைத்து படங்களிலுமே காமெடியாக கலக்கி இருப்பார் அப்படின்னே கூட சொல்லலாம். கடைசியாக சுமன் செட்டி நடித்த தமிழ் திரைப்படம் விளம்பரம் அப்படிங்கிற திரைப்படம் கடந்த 2019ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. இந்த படத்தினை இயக்குனர் கே சூரியநிதி இயக்கியிருக்கிறார். இதில் கதையின் நாயகனாக அபிநய் அவர்கள் நடித்திருப்பார். அவருக்கு ஜோடியாக பிரபல நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களும் நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படத்திற்கு பிறகு அந்த குண்டு அலிபாபா, அதாவது சுமன் செட்டி அவர்களை பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகில் எந்த ஒரு திரைப்படத்திலுமே நாம் பார்க்கல அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சுமன் செட்டியுடைய சமீபத்திய புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே வெளியாகி, அதுவும் அவருடைய குடும்பத்தினருடன் எடுத்துக்கொண்ட, அவருடைய மகன் மகளுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.